ஏய்
என்ன இது?
ஹலோ நண்பா, நண்பீஸ். ஹெல்மெட்டு செவடு காரில் எடுத்து போட்டு சொல்லலாம். நீ எடுத்துகிட்டு போன்னு நினச்சேன் நான். எடுத்துனுக்குவான்னு நினச்சேன்டா. இப்போ வந்து நம்ம வந்து ரூம் செக் அவுட் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து நிறையா இங்கே என்ஜாய் பண்ணவே இல்லை. சொல்ல போனால் பீச்லேயே எங்களுக்கு ஒரு ஃபுல் டே போயிடுச்சு. நெக்ஸ்ட் டேவும் பீச்லேயே முடிஞ்சிச்சு. ரா கடைசியாக பார்த்தீங்கன்னா ராக் பீச்சுக்கு போனோம். அங்கேயும் வீடியோ எடுக்கிற எனக்கு மைண்ட் செட்டே வரல. சரி, அதனால் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு எடுத்தேன். பார்க்கலாம் அந்த வீடியோ எப்படி இருக்குது எனக்கும் தெரியல. நெக்ஸ்ட்டு வந்து அதான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல கண்டென்ட்டோடு நம்ம பாண்டிச்சேரிக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரி இந்த முறை நான் எனக்கு அந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மைண்ட் செட் வரல. சரி இருக்கிற வரையும் நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அந்த மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம ஜனா பையன் இல்லை, அதனால் இன்னும் சீக்கிரமாக கூட போகலாம். அவன் இருந்தால் நாற்பதுக்கு மேலே வரமாட்டான். செம்ம விரட்ட விரட்டிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வண்டி ஓட்டி ரொம்ப நாள் ஆகுது. simba இருந்ததுனா சீறி பாஞ்சிருப்போம். simba இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல. simba இல்லைனா நம்மக்கிட்ட தான் பிளாக் இருக்கான்ல, ஜாலியாக fun பண்ணலாம். நல்லா இருக்குது ஏரி, ரோடும் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் தூரம் தான் கஷ்டமாக இருந்துச்சு. இந்த முறை செஞ்சி மேலே போகிற தொட்டு நமக்கு வந்து ரோடு சூப்பராக இருக்கும். பேக் வேறு ஷோல்டர்லாம் வலி எடுக்குது. ஆனால் இவ்வளோ தூரம் வந்ததெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ போகிற நான் சோலோவாக போகிறது தான் எனக்கு அமைஞ்ச ஒரு என்ஜாய்மெண்ட்டு. ரோடு நல்லா இருக்குங்க, அதனால தான் கொஞ்சம் நல்லா வேகமாக போயிட்டுருக்கோம். என்ஹெச்சில் போகணும்னு நினச்சா என்ஹெச் எங்கே வந்து ஜாயின் ஆகுதுன்னே தெரியல. சரி இருக்கிற ரோடு எல்லாம் என்ஜாய் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக போயிட்டுருக்கோம். நல்லா இருக்குது. ஆனால் வின் நாய்ஸ் ஜாஸ்தியாக வருது. உங்களுக்கு கேட்குதானு தெரில. மழை வர மாதிரி இருக்குது. மழை கிழ வராமல் இருந்துச்சுன்னா சோழி முடிஞ்சிடும். என்ன ரோடுன்னே தெரிலங்க. பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, மேடும் பள்ளமும் குழியும் குண்டாக இருக்குது. கடுப்பாக இருக்குது ஓட்டுறதுக்கு. என்ஜாய் பண்ண நினச்சா இவ்வளோ மோசமான ரோடு போட்டு வச்சுருக்கானுங்க. திருவண்ணாமலைக்கு ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் ஒன் ஹவரில் திருவண்ணாமலை, அங்கேருந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் tirupattur நம்ம வீடு ரீச் ஆயிடணும்.
ஆக்சுவலாக என்னோடய காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா நான் ரைடர் மாதிரியே தெரிய மாட்டேன். ஷர்ட்டு போட்டிருக்கேன், க்ளவுஸ் போட்டிருக்கேன். க்ளவுஸ் போட்டுறத விட உங்களை நீங்கள் பார்க்குறவங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஆனால் கீழே கொஞ்சம் பார்த்தோன்னா ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். வெயிலுக்கு வேக்காடு தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் போட்டு ரைட் பண்ணிகிட்ருக்கேன். எதில் காட்டுது
திருவண்ணாமலை ரைட் தான்டா.
மாமா? ஏய் இருடா இருடா, அது மேப்பில் எப்படி காட்டுதுன்னு பார்க்கலாம்.
மாட்டிருந்தா மவன் அவ்வளோதான்.
ஆனால் அவன் அந்த அந்த நடுவில் போனவங்க தான் நிப்பாட்டினான் கை போட்டு.
பரவாயில்ல, உள்ள அப்படி ஓரம் போகணும், கேப் விட்டானு.
மச்சான் நேராக போகிறது இது பெண்டாகி போகுது மச்சான். அது
நேராக நேராக போயிடலாம் மச்சான். டேய் இது வெளியே சுற்றின்னு போகுது, ஆ அதிலே போயிடலாம்.
போகுதுடா, அதுதான் நேராக.
என்ன இல்லைங்க, இது அவுட்டரில் காட்டுது நம்மளுக்கு திருவண்ணாமலை. நம்ம உள்ளே செஞ்சி உள்ளே போய் போனாவே கிட்ட தான். நாம் உள்ளே போய் செஞ்சி கொண்டே பார்த்துட்டே போவோம். நான் என்னடா இப்படி தான் நான் ஆல்ரெடி ஒரு முறை வந்திருக்கேன், இப்படி தான் போகணும்னு நினச்சேன். பார்த்தா இதெல்லாம் சுற்ற விடுதுன்னு நினச்சா அப்புறம் அது அவுட்டரில் காட்டுது. இன்னும் நாற்பது கிலோமீட்டர் இருக்குங்க திருவண்ணாமலைக்கு. ஃபார்ட்டி மினிட்ஸில் போகணும். அங்கே பாருங்க செஞ்சி கோட்டை தெரியுதா? அது ஏதோ ராஜா கோட்டை ராணி கோட்டைன்னு வாங்க, ஒன்றும் தெரில. ஆ இங்கேயும் வரணும் வரணும்னு சொல்லி ரொம்ப நாள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம், நான் வர முடியல. இல்லை மச்சான் செஞ்சி கோட்டைக்கு போயிட்டு போகலான்றேங்க. ஆ மச்சான் லேட் ஆகும்டா,
வண்டி போதா மேல நிறுத்தினா பாத்தியா?
தெரிலடா.
முன்னாடி இன்னொருத்தன் ரெண்டு பேர் நின்னுட்டாங்கன்னு வச்சுக்க, மாட்டி போங்க. முன்னாடி யாரும் அவன் காருக்கு சொல்லி அவனே ஒருத்தன் பேசிட்டு ஃபைன் போட்டான் அவன் வந்து அவன் கண்ட தெரிஞ்சாலும் நான் மாட்டி நீங்க வந்துட்டீங்களா?
ஆ ஆ நான் எனக்கு நிப்பாட்ட நான் வந்துட்டேன் நான். அதான் இதுதான் ரூட் ஆட்டம் போல. இப்போ நிறைய ஸ்டெப் இருக்கு, போயிட்டுலாம் வர முடியாது சுவாமி. டேய் அங்கே அங்கே பார்த்து எவ்வளோ ஸ்டெப் இருக்குன்னு ஆட்டின்னு ஆட்டின்னு வரல. நீ போயிட்டு வரல, நீ எத்தனை ஸ்டெப் இருக்கு பார்த்தியா? பார்த்தா எனக்கு காலெல்லாம் வலி எடுக்குது. ஏகப்பட்ட ஸ்டெப்புங்க சத்தியமாக. ஏ எனக்கு ஆனால் எந்த பக்கம் ஒரு கோட்டை இருக்குங்க மேலே மச்சான், அங்கே பாரு. ஓகே இதுதான் ரூட்டு.
நம்ம சுற்றிட்டு இதெல்லாம் அதில் தான் வந்திருக்கணும். இதெல்லாம் வந்திருக்கோம் சுற்றிட்டு. ஏதோ ஃபாரஸ்ட்குள்ளே வந்திருக்கோம். ஃபாரஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா இருக்குமா? ஆ, ரோடு சூப்பராக போட்டிருக்கானுங்க, நல்லா இருக்குது. அந்த ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகிற மாதிரியெல்லாம் ரோடு போடல, ஓரளவுக்கு நல்லா போட்டிருக்காங்க. அப்படியே ஸ்மூத்தாக போகிற மாதிரி. கரெக்டாக சார்ஜ் காலி ஆகிடுச்சு. இப்போவும் நான் பேட்டரியை மாற்றாமல் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். சார்ஜ் காலி ஆகிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. நல்லா ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே நல்லா இருந்துச்சு, அதுக்குள்ளே புசுக்குன்னு சார்ஜ் காலி ஆகிடுச்சு. திருவண்ணாமலை கிட்ட போயிட்டு நான் வந்து பேட்டரியை மாற்றிடுறேன். கைஸ் இங்கே பாருங்களேன், ஒருத்தன் எப்படி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கான். ஒரு வித்தியாசம் வண்டி ஓட்டிட்டு போகிறான். எப்படி தான் ஓட்டுறானுங்களோ தெரில வண்டியை. வண்டி எப்படி தான் ஓட்டணும்னு கூட தெரிய மாட்டேங்குது. சரிங்க, சார்ஜர் காலியாகி அதுவும் ஆஃப் ஆகிட்டு ரெண்டாவது முறை ஆன் பண்ணியிருக்கேன். எவ்வளோ நேரம் வருதுன்னு தெரில. சரி, இப்போது வந்து அது நான் அது ஆஃப் ஆகிறது முன்னாடி நானே ஆஃப் பண்ணுறது தான் எனக்கு ஒரு நல்ல பெட்டரான சாய்ஸ். திருவண்ணாமலையில் தான் இருக்கும். நம்ம திருவண்ணாமலை உள்ளே போகல, நம்ம அவுட்டர்லேயே அப்படியே கட் அடிச்சுட்டு அப்படியே போயிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ திருவண்ணாமலை அவுட்டரில் தான் போயிட்டுருக்கேன். ஆ, இதுலேயும் சார்ஜ் இல்லையா? திருவண்ணாமலை கருப்பட்டி காப்பியில் டீ காஃபி டீ குடிச்சிட்டு கிளம்புறோம். இன்னும் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் tirupattur ரீச் பண்ணிடுவோம். மச்சா போகலாமா? பேட்ரி காலியாகி காலியாகி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகிட்டு மூணு முறை அதிலே தான் கடைசியாக ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம கடைசியாக பார்த்தீங்கன்னா கருப்பட்டி காஃபியில் டீ குடிச்சிட்டு நம்ம வந்து அப்படியே கிளம்பிட்டோம். கரெக்டாக இப்போ ஆறு மணி ஆகுது. இன்னொரு ஒன் ஒன் ஹவரில் நம்ம ஓ கண்டிப்பாக முடியாது, ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் நம்ம வந்து ரீச் ஆகிடுவோம். இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வரோன்றதை விட நான் இந்த bike ஓட்டினதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. அம்மாடா, என்ன பயங்கரமான ஒரு இன்சிடென்ட்ஸ். கொஞ்ச நேரத்தில் இடிச்சிருப்போம் போல். ஏன் ரொம்ப டேஞ்சரஸான ரோடு தான். ரொம்ப ரொம்ப இருக்கு ஸ்டைலில் அவ்வளோ இடம் காலியாக இருக்குது. ஓரம் தான் போய் தொலைங்களாம்டா. விட்டா இப்போ கோபுரோவில் சார்ஜே வேறு இல்லை. நான் இங்கேருந்து எப்படி நான் tirupattur வரையும் விளாக் கண்டினியூ பண்ணுறதுன்னு எனக்கும் தெரில. ரூமில் சார்ஜ் பார்த்தா டைம் இருந்துச்சு, ஆனால் சார்ஜர் இல்லை. எல்லா ஃபோனுக்கும் சார்ஜர் போடணும் சார்ஜர் போடணும்னு சொல்லிட்டு எல்லா ஃபோனுக்கும் சார்ஜர் போட்டு விட்டாங்க. கரெக்டாக கிளம்புற டைமுக்கு நான் எந்த எதில் கோபுரம் நான் சார்ஜ் போட்டிருந்தேன், அதெல்லாம் போடல. புதுசாக ஆர் ஒன் ஃபைவ் எம் ஒரு கலர் விட்ருக்காங்க, சூப்பராக இருக்குது. டேங்க் மட்டும்தான் சில்வர் கலர், மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாக் தான். நல்லா இருக்குது பிளாக்கு, ஷைன் பிளாக்கு. வண்டி இவ்வளோ ரேட் ஏறுதுன்னே தெரில. ஆனால் ரேட் ஏற ஏற ஆர் ஒன் ஃபைவோட மதிப்பு ஏறிட்டு தான் போதே தவிர, ஆனால் அந்த வண்டிக்கான ஒர்த்தே கண்டிப்பாக இல்லை. ஏன்னா பிஎஸ் சிக்ஸே பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன்ட்டி லேக்ஸ்லேயே இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. V three B A B S six B S three செம்ம பர்ஃபார்மன்ஸ். இப்போ இருக்கிற ஆர் ஒன் ஃபைவ் எம்மோட நல்ல பர்ஃபார்மன்ஸ் கிடச்சிது. ஒன் பாயிண்ட் செவன்ட்டி லேக்ஸில் கிடச்சிது அது.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி இப்போ எங்கே வந்து நிற்கிது தெரியுமா? Two point forty seven lakhs. ஆனால் simba வை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இந்த ட்ரிப்பிலே ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறது நான் simba வை மட்டும்தான். நான் ஃபஸ்ட்டு bike எடுத்த உடனே ஒரு ஒரு ட்ரிப்பு பாண்டிச்சேரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கு அதுக்காகவே புக் பண்ணியிருந்தேன். சரி, அப்போ bike இல்லாததுனால நான் மீட்டியாரில் போயிட்டுருந்தோம். ஆனால் அப்போது அப்போ simba இருந்திருந்தானா கண்டிப்பாக அதில் தான் போயிடும். ஃபஸ்ட்டு நான் எடுத்த பெரிய ட்ரிப்பே பாண்டிச்சேரியாக தான் இருந்திருக்கும். ஏய், இப்போ போகிற ட்ரிப்பாவது simba வில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணோம். அதுவும் கரெக்டாக சம்பவம் சம்பவம் ஆயிடுச்சு. யார் வச்ச சூனியத்தில் எனக்கு இந்த மாதிரி சம்பவம் ஆச்சுன்னு தெரியல. நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரும் அதிகமாக்கணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் எதுவுமே நடக்கலை. அதுக்கு நீங்கள் தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். வியூவர்ஸ் ஆகிய நீங்களும் வீ வீடியோஸ் பார்க்குறீங்க, வியூஸ் ஓரளவுக்கு போகுது, நல்லா போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடிக்கடி நான் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நானும் நல்லா கண்டென்ட்ஸ் நிறைய எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விருப்பப்படுறேன். ஆனால் என்னால் முடியல, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் உங்கள் சைடில் சப்போர்ட் கொடுத்தா தான் நான் கொஞ்சம் இன்னும் ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அது சரி, நான் கேமராவில் பேட்ரி கம்மியாக, சார்ஜ் கம்மியாக இருக்குது. நான் வந்து கிட்ட போயிட்டு வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன். இதுக்கப்புறம் நைட் ட்ரைவ் அவ்வளோ அளவுக்கு வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நான் எடுக்கிறேன். Okay, tata, bye bye. பசங்க வா வரலையான்னு சொல்லி இறங்கி நின்று வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஒரே பக்கீட் ஆயிடுச்சு. எங்கேயாவது கீழே கீழே விழுந்துட்டு போகணுன்னு பயந்துட்டு அப்புறம் பார்த்தா முன்னாடி இப்போ தான் கிராஷ் ஆனாங்க. இப்போது ரொம்ப நேரம் யாரும் வரல அப்படின்னும் போது நின்று ஃபோன் எடுத்து பார்க்கும்போது அவன் ஃபோன் வந்திருக்குன்னு அது தெரியாமல் போயிட்டுருக்கேன்னா என்ன நினைக்கிறது? ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தால் மட்டும்தான் வந்து நின்று ஃபோன் பண்ணியிருப்பான். அதெல்லாம் கொஞ்சம் பயந்துட்டேன். பார்த்தா கொஞ்சம் சேஃபாக தான் இருக்காங்க போல. என்னன்னு கேட்டுருவோம் கிட்ட போய். சிங்காரப்பேட்டை கிட்ட வந்துட்டாங்க. ரோடு கொஞ்சம் நல்லா இருக்குது, அதனால தான் ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டேன். என்னை பார்த்து எவனோ வைப் ஆகிட்டான். ரோடு ஹாய் மேன், எல்லா வேலையும் இன்னொரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும் நம்ம சிங்காரப்பேட்டைக்கு. இருங்க, நான் அப்புறமா வீடியோ எடுக்கிறேன். வைசர் போட்டுன்னு என்னமே தெரிய மாட்டேது. ஸ்மோக் வைசர் இது. இதுதாங்க பா இது சிங்காரப்பேட்டை. டக்கு டக்குன்னு ஏதோ மறந்துடுறேன். இங்கேருந்து நம்ம வந்து தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அது இல்லாமல் கவி பாரத் எடுத்துகிட்டு போயிட்டு அவன் வீட்டில் வந்து கைஸ் அப்படியே கேமரா ஆஃப் ஆன் ஆகிடுச்சு, பேட்டரி ஆகிடுச்சு. நம்ம வந்து சிங்காரப்பேட்டை தாண்டிட்டோம். இன்னொரு ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் தான் நம்ம வீட்டுக்கு இருக்குது. அது வரைக்கும் என்னால் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல, பேட்டரியாக போய்டும். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். நம்ம ஃப்ரெண்டை அப்படியே பே இறக்கி விட்டுட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். பேட்டரிக்கு சார்ஜ் காலியாயிட்டுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக பேசிகிட்டு இருக்கேன். நம்ம channel okay, tata, bye bye.